Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி லஞ்சு சட்டுன்னு செய்யணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைசூர் பருப்பு சேர்த்துக்கங்க. கூடுதலான சுவை தரும். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை நல்லா ஒட்ட வடிய விட்டுட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் சின்னதாக ஒரு பிரிஞ்சலை கூடவே மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி இது மாதிரி பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்து வதங்குறப்ப சீக்கிரமாகவே தக்காளி உருளைக்கிழங்கு வதங்கிடும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை ஒட்ட வடிய விட்டுட்டு அரிசி பருப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க மசாலாவோட. இது மாதிரி லைட்டாக சூடாகிற அளவுக்கு கலந்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒன்றரை கப் அளவுக்கு பருப்பும் அரிசி எடுத்தோம். அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா இது மாதிரி கொதி வந்த பிறகு பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லியை சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூணு விசில் வர விட்டுக்கோங்க.
மூணு விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கணும். இறங்கினதும் திறந்துட்டு கலந்து பரிமாறலாம். அவ்வளோதாங்க, சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி ஆகிடுது. நல்ல மணக்க மணக்க அருமையாக சுவையாக இருக்கும். இதை குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே லஞ்சாக நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். வெறும் அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக இருக்கும், பிரமாதமாக. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளான லஞ்ச் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.